ஹாய் வியூவர்ஸ், போன வீடியோவில் ராணி மந்திரிட்ட திருஞான சம்பந்தர் கூப்பிட்டு வரணும்னு சொல்லியிருந்ததோட பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். ராணி ராஜாட்ட போய் சொல்கிறாங்க, சமணர்கள் பேச்சை கேட்டுட்டு நீங்கள் மரத்துக்கு நெருப்பு வச்சனால அந்த வெப்பம்தான் உங்கள் உடல்நிலையை தாக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நோயை சமணர்களே தீர்க்கணும் அப்படின்னா எப்படி முடியும், திருஞான சம்பந்தர் வந்து தான் தீர்க்க முடியும் அப்படின்னு ராணி சொல்கிறாங்க. இப்போ ராணி திருஞான சம்பந்தர் அப்படிங்கிற வார்த்தையை சொன்ன உடனே ராஜாவுக்கு வெப்பம் கொஞ்சம் குறையுது. இந்த உணர்ந்த ராஜாவும் நம்ம செஞ்சது தவறுதானோ அப்படின்னு சொல்லிட்டு உணர்றாரு. நீ திருஞான சம்பந்தரை கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. இது மட்டும் இல்லாம அவருக்கு பொன்னான அரியாசனத்தையும் எனக்கு பக்கத்துல போடுங்க அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சமணர்கள் ராஜாட்ட, திருஞான சம்பந்தரால உங்களுக்கு குணமானா கூட நம்ம மந்திரத்தால தான் குணமாச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே ராஜாவும் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன், யார் என்னோட நோயை தீர்க்கிறாங்களோ அவங்க சொல்றதுதான் நான் இனிமேல் பின்பற்றுவேன் அப்படிங்கிறாரு. இப்ப மந்திரி மடத்துல போய் திருஞான சம்பந்தரை பார்த்த உடனே திருஞான சம்பந்தர் என்ன பிரச்சனை ஆயிடுச்சா, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கிறாரு. பிரச்சனை ஒன்றும் இல்லை, ராஜாவுக்கு உடல்நிலை சரியில்லை, உங்களை அழைச்சிட்டு வர சொன்னாங்க அரண்மனைக்கு, நீங்க வந்தாதான் மன்னரையும் காப்பாற்ற முடியும் எங்களையும் காப்பாற்ற முடியும் அப்படின்னு மந்திரி சொல்றாரு. இது கேட்ட திருஞான சம்பந்தர் சொக்கநாதரை பார்த்து அதுக்கு நான் போலாமா அப்படின்னு அனுமதி கேட்கிறாரு. வேத வேள்வியை அப்படிங்கிற திருப்பதி இதையும் பாடி சிவனோட அனுமதியை பெற்றுட்டு அரண்மனைக்கு போறாரு. மன்னர் இவரை வரவேற்று அவரோட பக்கத்துல உட்கார வச்சு திருஞான சம்பந்தர் ஊர் பத்தி கேட்கிறாரு. அவரு திருப்பதியத்தையே பாடி பதில் சொல்றாரு. இதை பார்த்து கோபமடைஞ்ச சமணர்கள் அவங்க ஆத்திரத்தோட திருஞான சம்பந்தர் பக்கத்துல வராங்க. இது பார்த்து பதறி போன மகாராணி ராஜாட்ட, இவர் சின்ன பையனா இருக்காரு, இவங்கெல்லாம் பெரியவங்களா இருக்காங்க, அதனால வாதத்து மூலியமா வெல்ல சொல்லுங்க அப்படின்னு மகாராணி சொல்றாங்க. அதுக்கு ராஜா தெளிவா ஒரு பதில் சொல்றாரு. வாதத்துல வெல்ல வேண்டியது இனிமேல் அவசியம் இல்லை, நோய் யாரு குணப்படுத்துறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சவங்க அப்படிங்கிறாரு. இதை கேட்ட சமணர்கள், நாங்க இடது புற குணப்படுத்துறோம், அவரை வலது புற குணப்படுத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க மயில் பிடி எடுத்து இடது புறத்துல மந்திரத்தை சொல்லிட்டு தடவி கொடுக்குறாங்க. அது ஒன்றும் குணமாகல. ஆனா திருஞான சம்பந்தர் திருநீரை எடுத்து மந்திரமாவது நீரு அப்படிங்கிற திருப்பதியத்தை பாடி வலது பக்கத்துல திருநீரை தடவுறாரு. அந்த இடத்துல முழுமையா குணமாயிருது. பொய்கையில இருக்கிற மாதிரி குளிர்ச்சியா இருக்குது. ஆனா அந்த இடத்துல இருக்கிற சூடு எல்லாமே இப்ப இடது பக்கத்துக்கு போய் மந்திரம் ஓதிட்டு இருக்கிற அந்த மயில்பிலியே எரிச்சிருது. இது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற சமணர்களுக்கே அந்த எரிச்சல் தாங்க முடியல. அந்த பக்கம் மந்திரம் சொல்லியும் குணமாகல. இதுக்கு மன்னர் என்ன, ஒரு பக்கத்துல நரக வேதனையும் இன்னொரு பக்கத்துல சொர்க்கத்தோட குளுமையும் கிடைக்குது அப்படிங்கிறாரு. நீங்க விலகி போங்க அப்படின்னு சமணர்களை சொல்லிட்டு திருஞான சம்பந்தர் கூப்பிட்டு நீங்க இடது பக்கத்துலயும் சரி பண்ணுங்க அப்படிங்கிறாரு. உடனே திருஞான சம்பந்தர் திருநீரை எடுத்து பூசி இடது பக்கத்துலயும் சரி பண்ணிடுறாரு. இப்ப முழு உடலும் குணமான பாண்டி மன்னர் அவர் காலில் விழுந்து வணங்குறாரு. ஆனா இதையும் பார்த்து பொறுக்காத சமணர்கள் அனல்வாதத்திலையும் புனல்வாதத்திலையும் யார் பெரியவங்க அப்படின்னு நாங்க பார்க்கணும் அப்படின்னு ராஜாட்ட சொல்றாங்க. இதுக்கு ராஜா இனிமேல் வாதம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஆனா திருஞான சம்பந்தர் இல்ல வாதம் பண்ணலாம் அப்படிங்கிறாரு. ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.